வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி. ஆண்டவர் சொன்னதுடைய அர்த்தம், இந்த வானத்தையும் பூமியும் அவர் உண்டாக்கினார் என்று சொல்வது, அவருக்கு ஒரு ஆலயத்தை உண்டாக்கினார். அந்த ஆலயத்துல அவர் வந்து குடியேறுகிறது தான் அவர் ஓய்ந்திருந்தார். அந்த ஆலயத்தினுடைய மகாபரிசு ஸ்தலமாக அவர் எடுத்துக்கொண்டது தான் இந்த ஏதேன் தோட்டம். இந்த ஏதேன் தோட்டம் அவர் உண்டாக்கி அதுல ஒரு ஆசாரியனை நியமிக்கிறார். அந்த ஆசாரியன் தான் ஆதாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனா அதே வேளையில அங்க வேற ஒரு விஷயமும் நடக்குது. இந்த ஆதாமை எப்படி உண்டாக்கினார் என்பதை வேதாகமம் சொல்லுது. அவர் மண் எடுத்து அதை அவர் உருவமாக உருவாக்கி அதை நாசியிலே சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமா ஆனான் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த எழுத்து முறைக்கும் அந்த நாட்கள்ல ஏஷியன்ட் ஈஸ்டர்ன் வேர்ல்டுல அந்த நாட்கள்ல சிலை செய்வதற்கு ஒரு கடவுளுடைய உருவத்தை செய்யும் போது என்னென்ன சடங்காச்சாரங்கள் செய்வாங்களோ அதற்கும் இந்த ஆதாம் எப்படி உருவாக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகிற வசனத்துக்கும் நிறைய ஒப்புமை இருக்கிறதாக சொல்கிறாங்க. அதாவது இப்போ கூட நீங்க பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் the mouth ceremony அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. ஒரு சிலை செய்துட்டு அந்த சிலையை கொண்டு போய் ஆற்றுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அல்லது நதியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த சிலையை கழுவி அந்த சிலையை சில மந்திரங்களை சொல்லி இப்போ அந்த சிலைக்கு சிலையால் பேச முடியும், அந்த சிலைக்குள்ள வந்து கடவுள் பேசுகிறார், அந்த சிலையால் இப்போ கேட்க முடியும், அந்த சிலையால் இப்போ சாப்பிட முடியும் அப்படின்னு அவங்க ஒரு நம்பிக்கைக்கு கொண்டு போனாங்க. ஆனா இங்க உண்மையிலேயே தேவன் சொல்லுகிறார், எனது சாயலின்படியும் எனது ரூபத்தின்படியும் மனுஷர்களை உண்டாக்குவோம்னு சொல்லிட்டு அவருடைய சாயலின்படி மனுஷனை உண்டாக்குனாருன்னா என்ன அர்த்தம்னா, அந்த சாயல் அல்லது இமேஜ் என்கிற வார்த்தையினுடைய இன்னொரு அர்த்தம் ஐடல், என்னுடைய உருவத்தின்படியே என்னை மாதிரியே கடவுள் ஆஹ் சொல்றாரு, நான் என்னை போலவே மனிதர்களை உண்டாக்க போகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது கடவுளுடைய தோட்டத்திலே வைக்கும்படியாக கடவுளால் உண்டாக்கப்பட்ட உருவங்கள், கடவுளால் உண்டாக்கப்பட்ட சிலைகள் அதான் மனிதர்கள். இப்போ கடவுள் தன்னை போலவே ஒரு உருவத்தை உண்டாக்குனாரு, அந்த உருவம் தான் மனிதர்கள். அப்போ ஒரு சிலைக்கு என்ன செய்கிறோமோ அது கடவுளுக்கே செய்தது போல என்று அந்த நாட்கள்ல ஒரு நம்பிக்கை இருந்தது போல, நாம மனிதர்களுக்கு செய்கிறத கடவுளுக்கு செய்கிறதாக கடவுள் ஏற்றுக்கொள்ளுகிறார். அதனாலதான் நான் பசியா இருந்தேன், நீங்க எனக்கு ஆகாரம் கொடுக்கல, நான் சிறையில் இருந்தேன், நீங்க வந்து என்னை சந்திக்க வரல, நான் தாகமா இருந்தேன், நீங்க எனக்கு தண்ணி கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது, எப்போ ஆண்டவரே, எப்போ நீங்க இப்படிலாம் எங்க முன்னால வந்தீங்க, நாங்க எப்போ நாங்க எப்பவுமே உங்களை அப்படி பார்க்கலையே அப்படி சொல்லும்போது இயேசு சொல்றார், இந்த சிறியருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்படி தேவனுடைய சாயல் என்பதை அல்லது தேவனுடைய ரூபம் என்பதை வேற எங்கேயும் நம்ம தேட வேண்டியதில்லை. நம்ம கூட இருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகள்ல தேவனுடைய சாயலை பார்க்க கற்றுக்கொண்டோமானால் நாமும் கூட ஏதேன் தோட்டத்துல வாழ்கிறது போல வாழ முடியும்.